வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகா கர்ப்பமானதை கோபி வீட்டில் சொல்ல முடியாமல் தவித்து வருகிறார். அதே நேரத்தில் குழந்தை வேண்டாம் என்று ராதிகாவிடம் சொல்லியும் கேட்காததால் பெற்றெடுக்கும் முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இதனால் கோபி வீட்டில் எப்படி சொல்ல என்ற தயக்கத்துடனே இருந்து வருகிறார். இன்னொரு பக்கம் பாக்கியா வீட்டில் இருப்பவர்களுக்கு ராதிகா மீது சந்தேகம் வரும்படி தொடர்ந்து வாந்தி எடுத்துக்கொண்டே இருக்கிறார். போதாததற்கு புளிப்பான விஷயங்களை தான் விரும்பி சாப்பிடுகிறார். ஒருவர் கர்ப்பமாக இருக்கும் பொழுது எப்படி இருப்பாங்களோ அப்படியே ராதிகா நடந்து கொள்வதால் பாக்கியாவிற்கு சந்தேகம் வந்துவிட்டது. அந்த வகையில ராதிகாவிடம் நேரடியாக பாக்கியா கேட்கிறார், நீங்க பண்ணுவதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை கர்ப்பமாக இருக்கும் போல என்று சொல்கிறார். அதுக்கு ராதிகாவும் ஆமாம், நான் டெஸ்ட் பண்ணி டாக்டர் கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று ராதிகா சொன்னதும் பாக்கியா அப்படியே அதிர்ச்சியாகிவிட்டார். இதனைத் தொடர்ந்து கோபி மற்றும் ராதிகா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு ஈஸ்வரி சந்தோஷப்பட்டு ராதிகாவை தலையில் தூக்கி வைத்து ஆடப்போகிறார். பிறகு வழக்கம் போல பாக்கியா கர்ப்பமாக இருக்கும் ராதிகாவிற்கு வேலைக்காரியாக இருந்து அனைத்து பணிவிடையும் பண்ண போகிறார். கடைசியில சக்காலத்தி பிள்ளைக்கும் சேர்த்து பாக்கியா சம்பாதிக்க போகிறார் போல. இதெல்லாம் என்ன குடும்பம் பார்க்கவே கன்றாவியா இருக்கு என்று புலம்பி கமெண்ட் பண்ணி வருகிறார்கள். ஆனாலும் அதையெல்லாம் கண்டுக்காமல் கோபி பேரன் பேத்தி எடுத்த வயதில் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக ஆகப் போகிறார். பிறகு ஈஸ்வரி இந்த காரணத்துக்காகவே பழனிசாமிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணத்தை நடத்தலாம் என்று கூட முடிவு பண்ணலாம். ஆக மொத்தத்தில் இந்த நாடகமே மட்டமான கதை என்று சொல்லும் அளவிற்கு இயக்குனர் இந்த நாடகத்தை கொண்டு போகிறார். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.